ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆந்திராவில் உள்ள நெல்லூர் பீச்சு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட போகிறோம். அங்கே Meen varuval செம்மையாக இருக்கும், அதை எடுத்து போடுவோம் பாருங்கள். குட்டீஸ் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கீங்க. குட்டீஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ தான் போயிட்டுருக்கோம். பார்க்கவே இடம் சூப்பராக இருக்குது. இங்கே ஆந்திராவில் நெல்லூரில் நெல் தான் ஃபேமஸ்ஸு. அந்த மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க வயலுக்கு. நெல்லுக்கு மருந்து அடிக்கிறாங்க. தெலுங்கு தான் பேசுவாங்க, தமிழ் பேச மாட்டாங்க. தெலுங்கில் கடை பேர் எழுதியிருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் போட்டு தான் இருக்குது. குட்டீஸ் ரொம்ப அழகாக குளிக்கிறாங்க.
இங்கே வாட காவியா.
சிவன் கோயில் இது வந்து இது கடல் பக்கத்துலேயே இருக்குது. டீஸ் ரொம்ப ஹாப்பியாக குளிச்சு மண்ணு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம். காவியா ஹாய் சொல்லுங்க. மழை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பீச்சில் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. பார்த்து போங்க மாமா. ரொம்ப தூரம் போகாதீங்க. வானவில் தெரியுது பாருங்க.
ஏய்.
చెప్పండి.
కానీ అది ఎంత పెద్దది కదా, 170 అమ్మేది, 50.
35 రెండు
30దా?
நல்லா மசாலாலாம் போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க.
తెలిసేదిగప్ప ముళ్ళున్నర இருக்குదా? అదే 70 అట్లా అమ్మేది నేను ఒక
நண்டு
70 అంటే ఒక చేపలు 70 ఎట్లా?
ఆహా, అంటే 30, ఇది 30 చిన్నవి, ఇది 30. అందుకే నేను పెద్దవి చెప్పింది, నేను చిన్నవి చెప్తే
40 తీసుకుని రండి,
60, 60, 70 అమ్మేది.
40 తీసుకుని రండి, తీసుకుంటాను.
ரேட்டு பேசுகிறாங்க. 30 ரூபான்னு சொல்கிறாங்க.
సరే
ஒரு பீஸ் 30 ரூபாயா.
రెండు ఇచ్చే.
நல்லா மசாலையெல்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க பீச்சில் Meen varuval.
తీసేద్దాను.
ஒரு மீன் 30 ரூபாயா. மீன் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்க்கவே செம்மையாக இருக்குது.
కలిపి கேட்குறேன் கிலோ.
மீன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பீச்சில் டேஸ்டியான Meen varuval. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை, தனுஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you for வாட்சிங். மிளகா பஜ்ஜி ஒன்று வாங்குவோம்.
ఇదా?